அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மார்ச் மாதம் மேஷ ராசினருக்கு இரண்டில் குரு, மூன்றில் செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். அடுத்து ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறார். லாபஸ்தானத்தில் சூரியன் சனி, விரயத்தில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன் இணைந்து உள்ளனர். ஆக தனாதிபதியின் பரிவர்த்தனையால் எல்லா நாட்களும் இனிய நாட்களாக அமையும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தெய்வீக பயணங்கள் அடிக்கடி அதிகரிக்கலாம். சூரியன் சனி சேர்க்கை பெற்றிருப்பதால் பஞ்சமாதிபதி சூரியனும் லாபாதிபதி சூரியனும் சேர்ந்து இணைந்திருப்பதால் நன்மைதான். பகை கிரகங்களாக இருந்தாலும் ஒரு சில வழிகளில் நல்ல மாற்றங்களை தங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். பிள்ளைகள் நன்றாக இருப்பர். பிள்ளைகளின் உத்தியோகத்திற்காக ஏற்பாடு செய்திருந்தால் நல்லபடியாக வெற்றி அடையும். புதிய திட்டங்கள் வரும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இடை இடையே சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் அனைத்தையும் சமாளிப்பீர்கள். கடைசி நேரத்தில் காரியங்கள் கைகூடி வரும். வெளிநாட்டு அழைப்புகளை பற்றி தாங்கள் சிந்திப்பீர்கள். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைவதால் தங்களுக்கு ராசிநாதன் பலம் பெறுகிறார். ராசிநாதன் பலம் பெறுவது மிகப்பெரிய யானை பலம், குதிரை பலம், சிங்கத்தின் பலம் என்று சொல்வோம். எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கும். தொட்டது அனைத்தும் பொன்னாகும். எடுத்த காரியங்களில் எளிதில் வெற்றி பெறுவீர். தொழிலில் இருந்து வந்த பணியாளர் தொல்லை நீங்கும். வேலை செய்யும் இடத்தில் நல்ல பெயர் தங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறப்புகளின் வழியே, ஏனென்றால் செவ்வாய் உடன் பிறப்பு கிரகம். உடன் பிறப்புகளின் வழியே தங்களுக்கு நன்மைகள், நல்ல யோகம் உண்டாகும். வரவேண்டிய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். மீனராசியில் புதன் சஞ்சாரித்து நீச்சமாயி நீச்சபங்கம் அடைகிறார். ஏற்கனவே அங்கு சுக்கிரன் உச்சமடைந்திருக்கிறார். புதன் நீச்சமடைந்து நீச்சபங்கம் அடைந்திருப்பதால் மூன்று ஆறு இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறும் இந்த நேரம் நல்ல நேரம்தான். நினைத்தது நிறைவேறும். மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அதனை தாங்கள் செயல்படுத்தலாம். லேசக்கரம் நீட்ட உறவினர்கள் முன் வருவர். தங்களிடம் பகைத்துக் கொண்டவர்கள் அனைத்தும் மீண்டும் தேடி வந்து உறவு கொள்வர். உடன் பிறப்புகள் இப்பொழுது மீண்டும் வந்து இணைவர். சிறு சிறு பிரச்சனைகளுக்காக விலகி இருந்தவர்கள் மீண்டும் வரலாம். வருங்கால முன்னேற்றம் கருதி எடுத்த புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை தாங்கள் வாங்கலாம். அதிகார பதவியில் உள்ளவர்களுடைய அறிமுகம் தங்களுக்கு கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். சமூகத்தில் புகழ், செல்வாக்கு, கீர்த்தி அனைத்தும் தங்களுக்கு பெருகும். குரு சுக்கிர பரிவர்த்தனை இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன், ஒன்பது பன்னிரண்டு இடத்துக்கு அதிபதியான குரு பரிவர்த்தனையால் குடும்பத்தில் நல்ல சுபகாரியங்கள் நடைபெறும். இதுவரை தடங்கலான காரியங்கள் அனைத்தும் மலமளவென நடைபெறும். பெண்களுக்கு வரன் அமைவதில் ஏற்பட்ட தடங்கல்கள் அனைத்தும் விலகலாம். தொழில், வியாபாரம் போன்றவை முன்னேற்ற பாதையில் ஏற்று நல்லபடியாக வரலாம். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை தங்களுக்கு உண்டாகும். பெண்கள் புதிய நகைகள், ஆடைகள் வாங்கக்கூடிய யோகம் அனைத்தும் உண்டு. ஆக மார்ச் மாதத்தில் மேச ராசினருக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஏனென்றால் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியில் சனி பகவான் ஏழரை சனி வருகிறது. தற்சமயம் ஒரு வகையில் பார்த்தால் சூரியனும் சனியும் இணைந்திருப்பதால் சனி மறைந்து விட்டார், சூரியன் தான் செயல்படுகிறார். ஆகவே தங்களுக்கு ஒரு பொற்காலம், இது நல்லபடியாக உபயோகித்துக் கொள்ள வேண்டும். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.